Hello friends, welcome to Jenny Cooks. Friends, ஒரு பர்ஃபெக்டான பூரி செய்ய ஒரு 3 டிப்ஸுங்க, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம வீட்லேயும் இனி வந்து பூரி எண்ணெய் இழுக்காமல் நல்லா புசு புசுன்னு ரொம்பவே நல்லா சாஃப்டாக பூரி கிடைக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தட் செஞ்சுட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய வீட்டில் பூரி செய்யும்போது மாவு பிசைகிறதுல தப்பு பண்ணுவாங்க. அதே மாதிரி பூரி சுட்டு எடுக்கும்போது ஆயில் ரொம்ப அதிகமாக உரியும், அப்புறம் சப்ப சப்பையாக போயிடும். இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இருக்கணும்னா இந்த வீடியோ பாருங்கள். ஒரு சூப்பரான பூரி கிழங்கும் நான் இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கிறேன். அதையும் நீங்கள் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு, கடையில் வாங்கினது வீட்டில் அரைச்சது எது வேணாலும் எடுத்துக்கோங்க. அதுலேயே அரை கப் அளவுக்கு மைதா ஆட் பண்ணிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக இதெல்லாம் சேருங்க. அப்போ தான் வந்து பூரி எண்ணெயும் இழுக்காது, சாஃப்டாகவும் இருக்கும். அதே மாதிரி நல்லா உப்பி வரும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. அப்புறம் அரை டீஸ்பூன் உப்பு. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சிம்பிள் தான். ஃபுல்லாக பாருங்கள், இன்னும் நிறையா டிப்ஸ் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு டிப் வந்து இந்த மாவு கலக்கிறது தான். மைதா, அதுக்கப்புறம் ரவை, இதெல்லாம் வந்து நான் சேர்த்துருக்கேன். இதுதான் ஃபஸ்ட்டு டிப்பு. இப்போ மாவு தண்ணி வந்து ஃபஸ்ட்டு 1 கப் அளவுக்கு நான் சேர்த்துருக்குறேன். அப்புறம் பத்தலைன்னா கொஞ்சமாக தொளிச்சு விட்டு சேர்க்கணும். ரெண்டாவது டிப் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாவு வந்து லூஸாக பிசையக்கூடாது. அப்படி பிசைஞ்சிங்கனாலும் ஆயில் உரியும். அதனால் டைட்டாக பிசையணும். இப்போ 2 கப் மாவு, எக்ஸ்ட்ராவாக ஒரு அரை கப் அளவுக்கு மைதா, 2 டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்துருக்குறோம். அதனால் 1 கப் தண்ணி ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தொளிச்சு விட்டு போடணுங்க. ஒரு 1/4 கப் கூட எக்ஸ்ட்ராவாக நம்ம சேர்க்க மாட்டோம். அந்த அளவுக்கு சேர்த்துட்டு இந்த மாதிரி கெட்டியாக மாவு பிசைஞ்சிக்கணும். ஸ்லாப்போ அல்லது சப்பாத்தி கட்டையோ இருந்ததுன்னா அதை வச்சுட்டு நல்லா மாவை இந்த மாதிரி இழுத்து விட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சு கடைசியாக நம்ம முடிக்கும்போது இந்த மாவு விரிசல் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா ஷைனிங்காக இருக்கணும். அவ்வளோதாங்க. இது மேலே ஆயில் எதுவுமே தடவ வேண்டாம். அப்படியே வச்சுட்டு மூடி போட்டு வச்சுருங்க. இப்போது பூரி கிழங்கு செஞ்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் 1/4 மணி நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளே பூரி கிழங்கு நான் கிழங்கு வேக வச்சுட்டேன். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் ஆயில் சூடு பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இஞ்சி வந்து கட்டாயம் சேர்க்கணும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் இஞ்சி மட்டும் வதக்கி எடுத்துக்கோங்க. ஏன்னா உருளைக்கிழங்கு சேர்த்து செய்கிறோம் இல்லைங்களா, கண்டிப்பாக இஞ்சி சேர்க்கணும். அதுவும் இல்லாமல் நல்லா வாசனையாக இருக்கும் இந்த மாதிரி இஞ்சி சேர்க்கும்போது. இஞ்சி வதக்கினதுக்கு அப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 4 பச்சை மிளகாய் இது கூட சேர்த்துருக்குறேன். அரை கிலோ உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, எல்லாமே ஒன்றாவே சேர்த்துக்கலாம். நீங்கள் தனித்தனியாக போடணுன்னு அவசியம் இல்லை. இதே மெத்தடில் செஞ்சு பார்த்திங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, இதெல்லாம் ஒன்றாவே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
ஒரு அரை பாகம் நமக்கு வதங்கினா போதும். நல்லா சுருண்டு அப்படியே ப்ரௌன் ஆகுற வரைக்கும்லாம் வதக்க வேண்டாம். மசாலா பூரி கிழங்கோட டேஸ்ட்டு மாறிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கினா போதும். கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் போட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக கொத்தமல்லி இலை, பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம் எல்லாமே ஒன்றாவே சேர்த்து வதக்குங்க. அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட ஒரு 200 ml போல் தண்ணி. ஃபஸ்ட்டு நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த தக்காளி வெங்காயமெல்லாம் அந்த தண்ணியில் வேகணும். அப்படியே கொஞ்சம் நல்லா சாஃப்டாகும். அந்த கிழங்கு சாப்பிடும்போது வெங்காயம் தக்காளிலாம் சாஃப்டாக இருக்கும். இப்போது ஒரு 200 ml தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு கல்லுப்பும் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. இப்போ வேகும்போது அந்த பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம், அந்த இஞ்சில் இருக்கிற எசன்ஸ்லாம் அப்படியே அந்த தண்ணியில் இறங்கும். அதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு கரைச்சிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு விட்டு தோல் நீக்கிட்டு இது கூட சேர்த்துக்குங்க. உப்பு ஏற்கனவே நம்ம சேர்த்துட்டோம், கல் உப்பு. உங்களுக்கு பத்தலைன்னா டேஸ்ட்டு பார்த்துட்டு கூட நீங்கள் கொஞ்சமாக தூள் உப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. பாருங்கள், இந்த பதத்தில் தான் உருளைக்கிழங்கு இருக்கணும். இதை லைட்டாக ஒரு கொதி விட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா சூப்பரான உருளைக்கிழங்கு மசால் வந்து தயாராகிடும். இந்த பூரிக்கு அட்டகாசமாக இருக்கும், சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே அங்கே மாவு நல்லா ஊறி இருக்கும். இது நம்ம செய்கிறதுக்கு ஒரு 1/4 மணி நேரம் தான் ஆச்சு. 1/4 மணி நேரம் கூட ஆயிருக்காது. அவ்வளோதாங்க. இப்போ வந்து பூரி கிழங்கு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மாவு வந்து ஒரு 1/4 மணி நேரம் ஊறி இருக்குது, போதும். 1/4 மணி நேரத்துலேருந்து 20 நிமிஷம் அரை மணி நேரம் வரைக்கும் மட்டும் ஊற வச்சுக்கோங்க. மாவு பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குன்ட்டு. இப்போ வந்து இது சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கோங்க. ஏன்னா உருண்டைகள் வந்து கரெக்டாக நான் இந்த 2 கப் மாவுக்கு மீடியம் சைஸில் ஒரு 20 உருண்டைகள். வீட்டில் பூரி வந்து ரொம்ப பெருசாக செய்ய மாட்டோம், ஓரளவு கொஞ்சம் குட்டியாக தான் செய்வோம். 20 உருண்டைகள் எனக்கு வந்தது. இது ஒரு 4 பேர் நல்லா தாராளமாக சாப்பிட்லாம் இந்த பூரி. பாருங்கள், கட் பண்ணிவிட்டு லைட்டாக உருட்டினிங்கன்னா போதும், விரிசல் எதுவும் இல்லாமல் நல்லா சூப்பராக அந்த உருண்டை இருக்கும். அவ்வளோதாங்க, உருண்டைகள்லாம் தயாராகிருக்கு. இது ஒரு துணி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ பூரிக்கு எப்படி தேய்க்கணுன்னா ரொம்ப மெலிசாவும் இல்லாமல் மொத்தமாகவும் இல்லாமல் நமக்கு தெரியும் அந்த பதம்லாம், அந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ஆயில் வந்து அந்த பக்கம் சூடாகிட்டு இருக்கட்டும். அவ்வளோதாங்க. இப்போ 2 டிப் நான் சொல்லியிருக்கேன். அடுத்தது 3வது டிப் என்னென்னா, இந்த மாதிரி ஆயில் நல்லா சூடாகணும், லைட்டாக புகையே வரணும் அந்த அளவுக்கு. ஏன்னா ரொம்ப புகை வரக்கூடாது, லைட்டாக புகை வரணும். அப்போ வந்து பூரி போட்டிங்கன்னா தான் உடனே உப்பி வரும். 2 பக்கமும் திருப்பி விட்டு இந்த மாதிரி எடுத்துருங்க. ஒரு பூரி கூட உப்பாமல் வராது. அதே மாதிரி ஆயில் வந்து மற்ற பூரியெல்லாம் புழிஞ்சு அப்படியே வரும். இந்த பூரியில் வந்து அந்த மாதிரி இருக்கவே இருக்காது. தைரியமாக ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும்.
ஒவ்வொரு பூரியாக இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு 10 10 தேய்ச்சி வச்சுக்கோங்க, இல்லைன்னா 5 5 தேய்ச்சிட்டு கூட நீங்கள் உடனே போட்டு எடுத்துக்கலாம். சூப்பரான ஒரு பர்ஃபெக்டான பூரி மசாலும் தயாராகிடுச்சு. இதே போல் ட்ரை பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பார்க்கவே தெரியும். ஆயில் சுத்தமாக இருக்காது. Thank you.